வணக்கம், welcome to Nimmis Tasty Veg cooking. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, வித்தியாசமான முறையில் ஒரு ரசம் பார்க்க போகிறோம். ரசத்தை வந்து நம்ம எவ்வளவோ ரசம் நிறைய பண்ணியிருக்கோம். தக்காளி பருப்பு ரசம் பண்ணியிருக்கோம், ஒட்டு ரசம் பண்ணியிருக்கோம், வெறும் சீரா மிளகு ரசம் பண்ணியிருக்கோம், எலுமிச்சம்பழம் ரசம் பண்ணியிருக்கோம், இஞ்சி லெமன் ரசம் பண்ணியிருக்கோம். அதனால் இதுவும் ஒரு நான் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி பார்க்கலாமே அப்படிங்கிறதுனால என்னோடய சொந்த முயற்சியில் நான் ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன். செஞ்சுட்டும் நான் வீட்லேயும் செஞ்சு பார்த்துட்டும் ரொம்ப நல்லா இருந்தது அந்த ரசம். அதனால தான் இப்போ வியூவர்ஸுக்கு இதை நம்ம சொல்லிக் கொடுக்கலாமே அப்படிங்கிறதுனால ஒரு பிளான் பண்ணியிருந்தேன். இப்போது murungaikairasam, இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னா, வேக வைத்த பருப்பு, அதாவது ஒரு கால் டம்ளர் வேக வைத்த பருப்பு ஜலம். பருப்பு வந்து கொஞ்சமாக போடுங்க, ஜலம் வந்து நிறைய இருக்கணும். இதுக்கு வந்து அதாவது எலுமிச்சம்பழம் சைஸுக்கு ஒரு புளி எடுத்துட்டு அதை வந்து நல்லா கரைச்சி வச்சுட்டுருக்கேன். இது அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு, தாளிக்க நெய், தேங்காய் துண்டுகள் ஒரு ஏழு எட்டு துண்டுகள், ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ரெண்டு டீஸ்பூன் துவரம்பருப்பு. இது வந்து மல்லி வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன்னா வறுத்து பொடி பண்ணி வச்சுருந்துருக்கேன், அந்த மல்லி தான் போட்டிருக்கேன். அப்புறம் மூணு வரமிளகா, கருவேப்பிலை, ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், மஞ்சப்பொடி தேவையான அளவு, இது பெருங்காயம் தேவையான அளவு, கொத்தமல்லி தழை. தாளிக்கிறதுக்கு கடுகு, ஜீரகம், வரமிளகா, கருவேப்பிலை இதெல்லாம் தான் தாளிக்கணும். கூட பெருங்காயம் போட்டு கடைசியில் தாளித்து இறக்கணும். இப்போ நம்ம தேவையான பொருட்கள் பார்த்தாச்சு. இப்போ வந்து முருங்கைக்காயை நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, இந்த அளவுக்கு, அதாவது இந்த பாத்திரத்தில் நான் வைக்க போகிறேன். எங்காத்துக்கு இந்த பாத்திரத்தில் நான் வைக்க போகிறேன். இது வந்து ஒரு அரை லிட்டர் பிடிக்கும். அரை லிட்டருக்கு நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு மீடியம் சைஸ் முருங்கைக்காய் ஒரு ரெண்டு முருங்கைக்காய் எடுத்துக்கோங்க. அதை வந்து இங்கே பாருங்க, நல்லா மட்டை தண்ணு விட்டு மஞ்சப்பொடி மட்டும் போட்டு இதை வேக வச்சுன்னு இருக்கேன். இது வேகட்டும். அதுக்குள்ளேயே நம்ம ஒவ்வொன்றா என்னென்ன வறுக்கணுங்கிறத அந்த ரசப்பொடிக்கு வறுக்கணுமோனா அந்த பொருட்களை பார்ப்போம். நம்ம முருங்கைக்காய் என்ன பண்ணியிருக்கோம் பாருங்க, மீடியம் சைஸ் முருங்கைக்காய் ரெண்டு முருங்கைக்காய் எடுத்துகிட்டு இருக்கேன். பெருசாக, கொஞ்சம் ரொம்ப பெருசு இல்லை, ரொம்ப சின்னது இல்லை. ஒரு தான் வந்து இந்த அரை லிட்டர் பிடிக்கிற ரசத்துக்கு அந்த பாத்திரத்துக்கு அளவாக பாருங்க இவ்வளோ முருங்கைக்காய் இருக்குது. இந்த மாதிரி பெரிய பெரிய துண்டுகளாக நறுக்கி சும்மா மஞ்சப்பொடி போட்டு வேக வச்சுக்கோங்க, போதும். உப்பெல்லாம் வேண்டாம்.
இப்போ இந்த முருங்கைக்காய் வேக வச்ச தண்ணி கொட்ட வேண்டாம், நம்ம அதுலேயே தான் ரசமும் பண்ண போகிறோம். அதனால் அது அப்படியே இருக்கட்டும். ஏன்னா இந்த முருங்கைக்காயை ஆற விடணும். வெந்த முருங்கைக்காயை நல்லா ஆற விட்டுறணும். இப்போது இது ஆறட்டும். அதுக்குள்ளேயும் நம்ம இங்கே வறுக்க வேண்டிய சாமான்கள்லாம் நல்லா நம்ம வறுத்து எடுத்துன்னு விடலாம். இப்போ ரசப்பொடிக்கு நம்ம வறுக்க போகிறோம். என்னென்னா பாருங்க, ரெண்டு டேபிள் ஸ்பூன் துவரம் பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, எல்லாம் ஒன்றா போட்டு கூட பண்ணிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, அதே மாதிரி சீரகம், மிளகு, வரமிளகா, இது வந்து தாளிக்கிறதுக்கு வேணும். தேங்காயை நம்ம வறுக்க போகிறோம். இது ரெண்டும் தாளிக்கிறதுக்கு, இது மேலாக போடுறதுக்கு நெய்யில் வறுக்கணும். பாருங்க, நெய் ஊற்றிடலாம். நெய்யிலே வறுத்துருங்கோ, அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும் ரசம். வறுக்க வேண்டிய சாமான்களை நெய்யிலே வறுத்துக்கோங்க. இது வந்து வரமல்லி வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, தனியாவை நான் எப்போவுமே தனியா வந்து தனியாக வெந்தய பொடி, தனியா பொடி, ஜீரக பொடி, மிளகு பொடி எல்லாம் தனித்தனியாக வறுத்து வச்சு விடுவேன். முழு மல்லி இல்லை, தீர்த்து போயிடுத்து. அதனால வந்து என்ன பண்ணியிருக்கேன், இந்த வறுத்த பொடியவே எடுத்துட்டு இருக்கேன். நீங்கள் முழு மல்லி இருந்ததுன்னா அதோட இதோட சேர்த்து வறுத்துக்கோங்க. இது ஏற்கனவே வறுத்ததுனால கொஞ்சம் மேலாக அப்புறமா நான் போடலான்னு வெயிட் பண்ணுறேன், வேற ஒன்றுமே இல்லை. முழு மல்லியாக இருந்தால் இதோட சேர்த்தியே நீங்கள் வறுத்து விடுங்க. இது கொஞ்சம் நல்லா வாசனை வரும்படி வறுப்போம். இப்போது இதெல்லாம் கொஞ்சம் நல்லா வறுபட்டு கொடுத்து வாசனை இங்கே வந்தாச்சு. இந்த ஸ்டேஜில் இந்த வறுத்த மல்லிப்பொடி சும்மா போட்டு ஒரு பரட்டை பரட்டிக்கலாம், போதும். சேர்ந்தா அப்படி இருக்கும். அதனால தான் இப்போ வறுக்காத மல்லியாக இருந்தால் நம்ம அப்படியே போட்டு வறுக்கலாம். ஏற்கனவே இது வறுத்தது தானேங்கிறதுனால நான் மேலாக போட்டு பண்ணுறேன், அவ்வளோதான். இப்போது தேங்காய் துண்டுகள் ஒரு ஐ அஞ்சாறு துண்டு, சும்மா ஒரு சின்ன கப்பில் ஒரு கப்பு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் இருக்கும் தேங்காய். ஓ கம கம கமான்னு வாசனை வந்தாச்சு ரசப்பொடி. இப்போ நம்ம இதை ஆற விட்டுடுவோம். ஆற விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம பார்க்கலாம் என்ன பண்ணுறதுன்னு பார்ப்போம். நம்ம வேக வச்ச முருங்காயை இப்போ நல்லா சாமான்கள்லாம் வறுத்து ஆற வச்சுருக்கோம், அது பொடி பண்ணுறேன். அதுக்குள்ளேயும் இந்த வேக வச்ச முருங்காயை என்ன பண்ணுறோம், இந்த சீட்ஸ் எல்லாம் எடுத்துடலாம். இது வேணுங்கிறது இல்லை, இது சும்மாவே நீங்கள் சாப்பிட்டுடலாம். அது ரொம்ப நல்லது தான். முருங்கைக்காய் வந்து ரொம்ப நல்லது உடம்புக்கு. அதனால் இதை அப்படியே சாப்பிட்டுடலாம். இது இதில் இருக்கிற அந்த பல்ப்பு இது இருக்க பார்த்தீங்களா, இந்த ஆலிவேரா ஜெல் மாதிரி வரும் இதில். அது மாதிரி சும்மா உதாரணத்துக்கு சொல்கிறேன் நான். இதை இப்படியே கட் பண்ணி இந்த நல்ல ஸ்பூனால் மூணு நல்லா இப்படி எடுத்து விடுங்கோ எல்லாத்தையும். அதே மாதிரி இலசாக இருந்தால் போட்டுடலாம். இது கொஞ்சம் கொஞ்சம் முத்தலாக இருக்கானா, இது கொஞ்சம் இலசாக இருக்குது பார்த்தீங்களா, அதை விட இலசாக இருக்குது. அதனால் இதை போட்டு விட்றேன், ஒன்றும் தப்பு இல்லை.
பாருங்க, இந்த முருங்கைக்காயை இருக்கிற அந்த பல்ப் மட்டும் எடுத்துகிட்டு இருக்கோம். சும்மா இலசாக இருக்கிற அந்த சீட்ஸ் தான் போட்டிருக்கேன், அது ஒன்றும் தப்பு இல்லை. என்ன பாருங்கள், இந்த மாதிரி இந்த மாதிரி நீங்கள் சீவி சீவி இதில் வச்சுட்டுருங்க. ஸ்பூனில் எடுத்தெல்லாம் அழகாக வந்துடும். இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா, இந்த முருங்கைக்காய் வேக வச்ச தண்ணி இருக்குது, இதை நம்ம வேஸ்ட் பண்ண வேண்டாம். இப்போ நம்ம பருப்பு தண்ணி என்ன பண்ணுறோம், கொஞ்சம் இதில் மேலாக ஊற்றிக்கிறோம். இது கொஞ்சம் அடி கொஞ்சம் வண்டல் இருக்குது, பருப்பு ஜலம், பருப்போடு இருக்கிற ஜலம் இருக்குது அதில். அதுக்கப்புறமா லெமன் சைஸ் புளி ஊற வச்சுருக்கோம்னா இந்த பாத்திரத்துக்கு அளவாக இதையும் இதில் போட்டுடலாம். போட்டுவிட்டு மஞ்சப்பொடி, அப்புறம் பெருங்காயம். இதுக்கு வந்து முக்கியமாக தக்காளி போடக்கூடாது. இது வெறும் புளி மட்டும்தான். முருங்கைக்காய் ரசத்துக்கு வந்து வெறும் புளி ஜலம் மட்டும்தான், தக்காளி போடாதீங்க. இப்போ நம்ம வறுத்து வச்ச சாமான்கள் எல்லாம் பாருங்க, இந்த ரசப்பொடிக்கு நான் அழகாக இந்த மாதிரி பொடி பண்ணின்னு வந்துட்டோம். ரொம்ப நைஸாக பண்ண வேண்டாம். எந்த ரசப்பொடியுமே நீங்கள் நைஸாக பண்ணக்கூடாது. கொஞ்சம் கரகரன்னு பண்ணிட்டாதான் அது அடியில் வந்து நல்லா தெளிவாக கிடைக்கும், மேலே தெளிவாக கிடைக்கும். ரொம்ப நைஸாக பண்ணிட்டாலும் அடி வண்டல் நிறைய வந்துடும், அது ஒரு மாதிரி மாதிரி குழ குழன்னு ஆகிடும். இப்போ நம்ம இதை கொஞ்சம் நல்லா ஒரு பத்து நிமிஷம் கொதி வரணும். இது கொஞ்சம் இதில் கருவேப்பிலையும் போட்டுப்போம், மறந்துட்டேன். கருவேப்பிலையும் போட்டோம்னா எல்லாத்தையும் போட்டுட்டோம். மேலாக பருப்பு ஜலம், புளி ஜலம், அந்த முருங்கைக்காய் ஜலம், இப்போ எல்லாத்தையும் போட்டுட்டோம். இப்போது இந்த எடுத்து வச்சோமோனா இந்த முருங்கைக்காய் பல்ப்பு இதையும் இந்த புளி ஜலத்தோட இப்படியே உள்ளே போட்டுற வேண்டியதுதான். அதெல்லாம் இலசாக இருக்கிற கொட்டை தான் இருக்குது. இது கரைஞ்சிடும், நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு, நல்லா ஸ்வீட்டாக இருக்கும். இப்போது இது நல்லா இந்த புளி பச்சை வாசனை போக இந்த முருங்கைக்காய் வாசனையும் அந்த பல்போடைய வாசனையும் போகிற வரைக்கும் இதை ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க விடுவோம். இப்போ இது வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சு விட்டு ஒரு நாலு கொதி வந்தாச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு நாலு கொதி வந்ததுக்கு அப்புறமா தான் இந்த பாத்திரத்துக்கு ஏற்ற மாதிரி, இந்த ரசத்துக்கு அளவுக்கு ஏற்ற மாதிரி உப்பு. அதுக்கப்புறமா இது வந்து வறுத்து அரைச்ச பொடி இவ்வளோ இருக்குது, நம்ம அரைச்சின்னு வந்தது இவ்வளோ இருக்குது. இது இவ்வளோக்கு தேவை கிடையாது. நீங்கள் இதில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சிருந்தாலும் நீங்கள் இன்னும் ரெண்டு தரம் கூட இதை பண்ணிக்கலாம். இப்போது உப்பை போட்டுட்டோம். புளி ஜலம் நன்னாவே கொதித்து சூப்பராக வாசனை வருது. இங்கே வா ஜலம், அந்த புளி ஜலம் கொதித்த வாசனை.
இப்போ இந்த ஸ்டேஜில் கேஸ் சன்னம் பண்ணிவிட்டு இதுக்கேற்ற மாதிரி இந்த காரத்தை போட்டுக்கலாம். ரசப்பொடி, இந்த பாத்திரத்துக்கு ஏற்ற ரசப்பொடி இது வந்து எனக்கு கண்டிப்பாக ஒரு மூணு ஸ்பூன் தேவைப்படும். நான் மூணு ஸ்பூன் போட்டிருக்கேன். உங்களுக்கு அவாவா எந்த பாத்திரத்தில் நீங்கள் ரசம் வைக்கிறாலோ அந்த பாத்திரத்தில் நீங்கள் அதுக்கேற்ற அளவுக்கு நீங்கள் போட்டுக்கோங்க. இது நல்லாவே கொதி வரட்டும். இப்போ ரசம் பாருங்க, நல்லா தலை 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 தலைன்னு கொதிச்சாச்சு. வாசனை கம கம கமன்னு எங்கே தூக்கிறது. இப்போ கேஸை சன்னம் பண்ணிவிட்டு இந்த பருப்பு ஜலம் விட்டுருக்கோமோனா இதில் இந்த கொத்தமல்லி தழை ஒரு கப்பு, இதை நல்லா நல்லா பொடிவிய நறுக்கி அலம்பி வச்சுருக்கேன். இதை வந்து என்ன பண்ணுறோம், இப்படி கரைச்சிக்கிறோம். கையால் நல்லா ஸ்னாஷ் பண்ணி போட்டேன்னா அது சும்மா சூப்பராக வாசனை வரும். என்ன தான் கரண்டியில் கலந்தாலும் பருப்பு ஜலம் கொத்தமல்லி தழையோட இப்படி நல்லா இப்படி அழகாக பிசைஞ்சு கசக்கி போட்டுட்டேன்னா கடைசியில் அந்த ரசம் செம வாசம். எந்த ரசமாக இருந்தாலும் சாதாரணமாக நமக்கு ஜீரா மிளகு ரசம் பண்ணாலும் இந்த மாதிரி ஒரு வெந்நீர்லேயோ இல்லை பச்சை தண்ணிலையோ இந்த மாதிரி கொத்தமல்லி தழையை போட்டு நல்லா கசக்கி விட்டு போட்டுருங்கோ. அது நல்லா ஹைலைட்டாக வாசனையாக இருக்கும். அவ்வளோதான் நம்ம murungaikairasam ரொம்ப ஜோராக ரெடி ஆகிடுது. இது கொஞ்சம் நல்லா பொங்கி வரணும். இது இந்த தான் வந்து இப்படி தான் இருக்கும். இதை சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டேன்னா, இதோடு சேர்ந்து சாப்பிட்டேன்னா ரொம்ப நல்லா இருக்குது. நாங்கள் எல்லாரும் ஆற்றுல சாப்பிட்டுட்டு தான் உங்களுக்கு நான் இந்த வீடியோ சொல்லி கொடுத்துருக்கேன். இதன்படி நீங்கள் பண்ணுங்க. இதை நல்லா பொங்கி வரட்டும். அதுக்கப்புறம் ஒரு தாளிப்பு கொடுப்போம். இப்போ பொங்கி வர ஸ்டேஜு பாருங்க, நல்லா நுர பொங்கிண்டு இப்படி சுற்றி வர நுர பொங்கிண்டு வந்து நடுவில் நல்லா நுர நுறையாக வரும். அப்போ தான் நீங்கள் இறக்கணும். மறுபடியும் கொதிக்க விட்டுறாதீங்க. சும்மா நுர பொங்கி சுற்றி வர அந்த நுர பொங்கி வர்ற ஸ்டேஜில் நீங்கள் இறக்கிடலாம். சன்னம் பண்ணிட்டாதான் இந்த மாதிரி சேர்ந்தா அப்படி நுர பொங்கின்னு வரும். ஃபாஸ்ட்டாக வச்சிருந்தேன்னா கேஸில் மறுபடியும் அது கொதிக்க ஆரம்பிச்சிடும். கொதிக்க ஆரம்பிச்சோன்னா இந்த ரசத்தோடைய ஃப்ளேவரே போயிடும், ஒட்டு மொத்தமாக போயிடும், நல்லாவே இருக்காது.
லைட்டாக அப்படி நுர பொங்கிட்டு நடுவில் இந்த கொத்தமல்லி தடையெல்லாம் பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ ஜோராக இருக்கு பார்த்தீங்களா? ரசம் அப்படியே பன்னீர் மாதிரி இருக்கும். நான் எதுக்கு எங்கள் ரெண்டு பேருக்கு இவ்வளோ பெரிய பாத்திரம் தேவையில்லைன்னா, ஆனால் எதுக்கு இவ்வளோ ரசம் நீங்கள் கேட்பேன் கேட்குறவா? ஏன்னா இப்போ நாங்கள் வந்து ரசம்னா நானும் சரி எங்கள் ஆத்துக்காரும் சரி ஒரு டம்ளரில் மேலாக ஜீரா மிளகு பொடி போட்டு அதை நாங்கள் கீர் மாதிரி குடிச்சிருவோம். ஹோட்டலில் கொடுக்குற கீரெல்லாம் என்ன கீர், இதை நீங்கள் சாப்பிட்டு பாருங்க. இந்த மாதிரி இது ஒரு வகையில் ரசம் தெளிவாக வச்சுட்டு இது முருங்கைக்கீரை முருங்கைக்கீரை சூப்புன்னு கூட சொல்லலாம் இதுக்கு பேர். அவ்வளோ நல்லா இருக்கும். பாருங்க, ஊற்றுற போது எவ்வளோ எவ்வளோ அழகாக நல்லா தெளிஞ்சுண்டு இங்கே தெரியறது வாசனை உங்களுக்கு தெரியாது. அதனால் பாருங்க சர்விங் பவுலில் மாற்றிருக்கேன். ஜம்முன்னு ஆயிடுச்சு நம்மளுடைய murungaikairasam. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துருவோம். தாளிப்பு கரண்டியில் ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டுண்டு பாருங்க. இதில் கடுகு, ஜீரகம், வரமிளகா ஒன்றே ஒன்று கிள்ளி போட்டிருக்கேன், கருவேப்பிலை போட்டுட்டு வாசனைக்கு இந்த எண்ணெயில் ஒரு துளி, ஒரு பிஞ்ச். இதுக்கு தக்காளியும் போட வேண்டாம், வெல்லமும் போட வேண்டாம். ரெண்டும் போட்டெல்லாம் வாசம் இது வந்து ஃப்ளேவர் வராது, இவ்வளோ ஃப்ளேவர் வராது. இப்போது இதில் லைட்டாக ஒரு பிஞ்ச் இப்படி தாளிப்பை வந்து நல்லா அழகாக நெய்யில் சல்லுன்னு தாளிப்பு கொடுத்தேன்னா ஜம்முன்னு ரெடி ஆகிடுத்து. தாளிப்போட ரொம்ப நல்லா இருக்குது, சந்தேகமே கிடையாது. மிச்சம் எல்லா சகோதரிகளும் இதை வந்து ஆற்றுல இதே மாதிரி இன்க்ரீடியன்ஸ் போட்டு அளவு கூட்டி குறைச்சி பண்ணிக்கோங்க. சின்ன ஃபேமிலியாக இருந்தால் குறைச்சிக்கோங்க, பெரிய ஃபேமிலியாக இருந்தால் ஜாஸ்தி பண்ணிக்கோங்க. கூட்டி குறைச்சி நீங்கள் பண்ணிவிட்டு இதை ரசம் சாதம் சாப்பிட்டு, இன்றைக்கி நான் காத்தால உருளைக்கிழங்கு கறி தான் பண்ணியிருந்தேன், காரக்கறி தான் பண்ணியிருந்தேன், அது சூட்டபுளாக நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு நீங்கள் எந்த பொரியல் வேணாலும் வச்சுக்கோங்க. இல்லை வடாம்பழம் பொரிச்சா கூட ஆச்சு, தொகையில் அரிசினாலும் ஆச்சு. ஸோ இந்த டிஷ் பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்க, மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.